Talks of Cinema நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ஒரு வெற்றி படத்தோட டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. gevi அந்த திரைப்படத்தோட குழுவினர் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த படத்தை பற்றின விஷயங்கள்லாம் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டு போகும்போது வேற மாதிரி இருந்திருக்கும், அண்ட் படம் முடியும் போது ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஸோ அவங்ககிட்ட தான் கேட்க போகிறோம். வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கோம்,
நம்ம கூட sheela மேம் இருக்காங்க, அந்த படத்தோட லீடு aadhavan சார் இருக்காரு, அண்ட் நம்ம ஃபேவரட் jeeva மேம் இருக்காங்க. மேம் வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஓகே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நான் படம் பார்த்துட்டோம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது படம். ஒரு Heart hitting மூவியாக தான் இருந்தது.
Thank you.
அந்த படத்தோட கிளைமேக்ஸ் யாருமே எதிர்பார்க்கல. அந்த சின்ன குழந்தை பொழைச்சிக்கும் அது மாதிரி தான் ந- நிறைய பேருக்கு நிறைய டிசிஷன்ஸ் இருந்தது, இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு. But end of the day படம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு யாருமே எடுக்காத ஒரு கதைக்களம், இதை எடுத்துகிட்டு வரோன்றப்ப ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? முதல்ல மேம் நீங்கள் சொல்லுங்க.
அதான் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸாக இருந்தது. ஆக்சுவலி நிறைய பார்த்துட்டு நடிகர்களுமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில் பார்த்த நடிகர்கள் நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, எனக்கு வந்து லேபர் பெயின் எனக்கு வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரி. லைக் இவ்வளோ, ஏன்னா நான் என் ஒய்ஃபெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அவங்க எவ்வளோ பெயின் கோ த்ரூ பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி டைமில் அப்படின்றது. அப்படியே எனக்கு அது எனக்கு ஸ்டொமக்கில் வலிச்ச மாதிரி இருந்தது அப்படின்லாம் சொல்லும்போது, அப்புறம் நிறைய அம்மாக்கள் எல்லாருமே அவங்க கூட கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க இந்த ரோலை. லைக் அந்த ஸ்ட்ரகிளை தாண்டி அது ஒரு இடமும் ஸ்ட்ரகிளான ஒரு இடம். இந்த மாதிரி ஸ்டேஜில் பொண்ணுங்க எப்படி வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரகிளை கோ த்ரூ பண்ணுறாங்க, ஸ்ட்ரகிளோ ஸ்ட்ரகிள், அதுக்கு நடுவில் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எல்லாமே ரொம்ப பெயினாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லும்போது, நம்ம என்ன ஒன்று நினச்சி பண்ணோமோ அது வந்து ஆடியன்ஸ் வந்து அதுக்கு கனெக்ட் ஆயிருக்காங்க, ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பி.
ம். ஆ. ரொம்ப ஹாப்பி. அண்ட் சார் நீங்கள் ஒரு ஹாஃப்லாம் அடி அடி தான் வாங்கிருப்பீங்க, செகண்ட் ஹாஃப்லாமே அடி தான் வாங்கிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு நல்லா நல்லா டைலாக் இருக்கும், குட்டி குட்டி ரொமான்ஸ் சீன் இருக்கும், லவ் காட்சிகள் இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். அன்றப்போ ஆடியன்ஸ் படம் பார்த்துட்டு வெளியே வந்தோன்னே என்ன சார் சொன்னாங்க? ஏன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடைச்சதா?
கண்டிப்பாக ஒரு ஆக்சுவலாக வந்து நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் நிறைய அடிகள் வாங்கும்போது எல்லாருமே வந்து ரொம்ப தேட்டரில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா எப்போ அடிப்ப அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த திருப்பி அடிக்கிற அந்த செஷன் வந்து உண்மையிலே வந்து தேட்டரில் கிளாப்ஸோ விசிலோ கேட்கும் போது உண்மையிலே ஒரு கலைஞனுக்கு உண்மையிலே அதுதான் தேவை.
கிளாஸ் சொல்லுங்க. ஓகே
ஸோ ஒரு பதினாறு பதினேழு வருஷம் உழைப்பு, இந்த ப்ராஜெக்டாக ஒரு ஆறு ஏழு வருஷம் உழைச்சிருக்கேன். ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை கேட்கும் போதும். ஒரே கூஸ்பம்ஸ் தான். அண்ட் அதே மாதிரி எல்லாரோட எஃபர்ட்டுமே இல்லை. ஸோ இந்த டீமோட எஃபர்ட்டு இந்த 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 அளவுக்கு இந்த படம் சக்ஸஸ் ஆகிருக்கு, வெளியில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டீமில் இருக்க ஒவ்வொருத்தரோட உழைப்பு.
ஓகே
ஸோ இதில் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோமோ இதில் ஒர்க் பண்ண ஒரு ஒரு டெக்னீஷியனும், ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் டிஓபிஸாக இருக்கட்டும், அண்ட் இதில் ஒர்க் பண்ண கேமரா டீமில் இருக்க ஃபோக்கஸ் புல்லர், அந்த கேமரா அசிஸ்டன்ட்ஸ் இருக்கட்டும், எல்லாருமே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க பசங்க எல்லாருமே உண்மையாக வந்து நாங்கள் என்ன கஷ்டப்பட்டோமோ அதே கஷ்டம் தான் அவங்களும் பட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து மூ முகம் சொல்லிக்காமல் நிறைய விஷயம் நிறைய இடங்கள்ல வந்து எங்களால் சாப்பாடு கூட சரியாக கொடுக்க முடியாமல் போச்சு அவங்களுக்கு. என் என்ன காரணம்னா, நம்ம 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 ஒரு லொக்கேஷனில் இருப்போம், சாப்பாடு ஒரு லொக்கேஷனில் செஞ்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும்னா கூட ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். அது அந்த சாப்பாடை தூக்கிட்டு தான் வரணும். ஸோ நம்மளால் நம்ம கேமரா திங்ஸ்லாம் கூட ஒரு சில நேரத்தில் குதிரையில் கட்டி அனுப்ப முடியும். சாப்பாடு அந்த தண்ணியெல்லாம் வந்து நம்மளால் குதிரையில் கட்டி அனுப்ப முடியாது. அது அது ஒருத்தர் தூக்கிட்டு தான் வரணும். ஸோ அதில் எல்லாருமே ஒர்க் பண்ணாங்க. நானாக இருக்கட்டும், அதில் ஒர்க் பண்ண கோ ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், ஸோ அதில் ஒர்க் பண்ண கேமரா டீமில் இருக்கட்டும், எப்படின்னு தெரியல எனக்கு ஆக்சுவலாக. உண்மையிலே வந்து அந்த அந்த மக்களோட பெயின் தான் நினைக்கிறேன். அவங்க எல்லாரும் அந்தளவுக்கு ஈடுபாடு காட்டுறதுக்கான காரணம் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்க்கும்போது தேட்டரில் பார்க்கும்போது நல்லா இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு போய் சேர வேண்டியிருக்கு. நாங்கள் இந்த படம் பண்ணதுக்கான ஒரே காரணம் அந்த மக்களோட வலி போய் வெளியில் தெரியணுன்றதுக்காக தான். நாங்கள் போட்ட எல்லா எஃபர்ட்டுமே அந்த மக்களோட வலிக்காக தான். ஸோ அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. அதை தெரிய வைக்கணும்னு தான் அதை பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ நேற்று முந்தா நேற்று கூட அந்த சம்பவம் நடந்திருக்கு. இன்னமும் கூட ஹில் ஸ்டேஷனில் அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் இது ரீதியாக நிறைய சுற்றுறதுனால எங்களுக்கு ஒரு நாங்கள் பத்து நாளைக்கு ஒரு சம்பவம் கேள் கேள்விப்பட்டோம் அதை பற்றி. ஸோ நிறைய நியூஸில் பார்க்குறோம். ஸோ அதை தான் நம்ம படமாக பண்ணியிருக்கோம். அது நிறைய எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் போய் சேருதோ அவ்வளோ சீக்கிரம் அந்த மக்களுக்கான ஒரு விடியல் கிடைக்கும்னு நம்புகிறோம்.
கண்டிப்பா சார். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு படத்தை பற்றி. ஏன்னா நான் அவ்வளோ கேள்விகள் வச்சிருக்கேன். படம் பார்த்துட்டு எனக்கு நிறைய தோணுச்சு, இது எப்படி அது எப்படின்னு. மேம் நீங்க சொல்லுங்க, நீங்க எடுக்கிற படங்கள் எல்லாமே ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் அசோசியேட் ஆவீங்க. உங்களோட ரொம்ப நல்ல ரோல், மாமா நம்ம போகலாம், அவன் கிடக்குறாமா நம்ம காப்பாற்றலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டாக்டரை கூட்டிட்டு போவீங்க. எப்படி இருந்தது இந்த டிராவல், எப்படி இருந்தது?
ஆ ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது.
ரொம்ப நல்லா தான் இருந்தது.
ஆ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரோல் சொல்லும்போது ஒரு நல்ல விதமாக நம்ம ஆக்ட் பண்ணி நமக்கு ஒரு நல்ல நமக்கு ஏற்ற கிரவுண்டாக இதை மாற்றிக்கணும்னு நினச்சிட்டு தான் வந்தேன். வந்து அந்த கதையை கதை கூட ட்ராவல் ஆகும்போது நம்மையும் மீறி ஏதோ ஒன்று இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இது வந்தது. ஸோ அது போய் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் க சில விஷயங்கள் அங்கெல்லாம் நாங்கள் யாரும் யார்கிட்டையும் முகம் கொடுத்து பேசிக்க கூட நேரம் கிடையாது. ஷூட் முடிஞ்ச உடனே அவங்கவுங்க அவங்கவுங்க பெட்ஷீட் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல உட்காந்துப்போம், அந்த மாதிரி இருந்தது. ஸோ அது நாங்கள் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது நிறைய பேசிக்க எங்களுக்கு ஸ்பேஸ் கிடச்சிது. எல்லோரும் நாங்கள் நல்லா பார்த்து பேசிக்கிட்டோம். ஊரில் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அப்போது எனக்கு என்ன பண்ணியிருக்கோம் என்னன்னுலாம் தெரில, பண்ணியிருக்கோம் ஒர்க்கு பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். சரி, இப்போ படம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் பார்த்துட்டு நாங்கள் தியேட்டர் விசிட் போயிருந்தோம். ஒருத்தவங்க வந்து கட்டி பிடிச்சி நெத்தியில் எனக்கு கிஸ் பண்ணாங்க ஒரு அம்மா, லவ் யூன்னு சொல்லிட்டு என்ன எனக்கு வார்த்தைகளே இல்லைன்ட்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க பல்லாவரம் தேட்டரில். அப்புறம் ஒரு குழந்தை, ஒரு எட்டு வயசு குழந்தை இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டீங்க, இப்போதானே வந்து பார்த்துட்டு வரேன், நான் அழுதுகிட்டே நின்றுச்சு அந்த குழந்தை வந்து. உடனே குழந்தைய நீங்கள் காப்பாற்றிருக்கலாம்ல, ஏன் விட்டீங்க அப்படின்னாங்க. அப்புறம் sheela சிஸ்டரை கேட்டாங்க, ஏன் அவங்கக்கிட்ட குழந்தைய கொடுத்துருக்கலாம்ல, நாங்கள் ஏன் ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வரல அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இதை பார்க்கும்போது இந்த டீம் ஒர்க்கோட ரியல் சக்ஸஸாக அதை நான் பார்க்குறேன். சந்தோஷம்.
கண்டிப்பா நீங்க சொன்ன டைலாக்ஸுமே சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்ச டைலாக் இன்னுமே ஞாபகம் இருக்கு, என்னால் பெற்றுக்க முடியாதுமா, அதனால தான் நான் மற்ற குழந்தைங்களையாவது என் கையெல்லாம் வாங்கலாம், நான் இந்த ஹாஸ்பிட்டல்லே தங்கியிருக்கேன், எனக்கு நிறைய இடத்துல ப்ரொமோஷன் கிடைச்சது, நான் போகல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது இன்னுமே ஞாபகம் இருக்கு.
அது ரைட்டர் தான். எனக்கு அந்த டைலாக் கிடையாது, எனக்கு டைலாக் இல்லை இருந்தது, பட் அது வந்து ஃபினிஷிங் ஆகாமல் இருந்தது. எனக்கு டைலாக் கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் இல்லை இது பத்தாது, நம்ம ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்பாட்லேயே உட்காந்து எழுதுனாங்க. அண்ட் ஜாக்லின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எனக்கு வந்து அக்கா இதை எப்படி பேசுக்கா, அழுது பேசுக்கா, மூணு விதமாக எடுத்தோம் நாங்கள். அப்புறம் அவங்க அதில் ஒன்று தான் எடுத்திருக்காங்க. பட் ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக அந்த டைலாக் இன்னுமே உங்களுக்குனே வச்ச மாதிரி அது கரெக்டாக அந்த டைலாக் யாருக்கிட்ட வரணுமோ அது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சார், நான் நான் படம் பார்த்துட்டு வெளியே வந்தோன்னே எனக்கு முதல்ல தோணுன விஷயம் என்னென்னா, படத்தோட தயாரிப்பாளர் யார், ப்ரொடியூசர் யார் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் அப்ரிஷியேட் பண்ணணும்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு காமெடி ஃபுல் ஃப்ளெஜ் காமெடி எடுக்கிறாங்க, ஒரு ரொமான்டிக் காமெடி எடுக்கிறாங்க, இல்லைன்னா இன்னும் மிஞ்சி போய் ஒரு அடல்ட் ஃபிலிம் அடல்ட் காமெடி எடுக்கிறாங்க அப்படின்றப்போ இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கஷ்ட இந்த கஷ்டத்தை நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறது ஏதாவது ஒரு சில ப்ரொடியூசருக்கு தான் தோணுன்றப்போ இந்த படம் எப்படி வந்து ஐ மீன் இந்த படத்தோட ப்ரொடியூசர், இந்த படத்தை எப்படி நடந்தது ப்ரொடக்ஷன்?
ஆக்சுவலாக சொல்லணும்னா ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரொமான் ரோம் காம், ஸோ இந்த மாதிரி நிறைய படங்களுக்கு வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மக்களோட வழியை சொல்லும் போது எல்லாருமே யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணால் தியேட்டரில் போகுமா, அது மக்களுக்கு போய் கரெக்டாக சேருமா, ஸோ இந்த மாதிரி படங்களை வரவேற்பாங்களான்ற ஒரு பெரிய டவுட் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ்க்கு இருக்குது. ஸோ நாங்களும் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட வந்து கதை சொல்லி ஓகே பண்ணி அண்ட் அவங்களும் ஃபஸ்ட்டு நம்பலை. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு பைலட் ஒன்று ஷூட் பண்ணி இந்த இருட்டில் இப்படி பண்ணால் இப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி அவருக்கும் ஒன்று காமிச்சோம். அதுக்கப்புறமா அவரும் சரி ஓகே பண்ணலான்னு சொல்லி ஒரு ஒன் இயர் அவரோட ட்ராவல் பண்ணோம். ஸோ ஒரு ஆஃபீஸ்லாம் போட்டு கொடுத்து நாங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணுறதுக்குலாம் நிறைய ஹெல்ப் பண்ணார். ஆனாலுமே அவருக்கு வந்து ஒரு வணிக ரீதியாக ஒன்று தேவைப்பட்டுச்சு. ஸோ ஒரு ஒரு ஹீரோ இருந்தால் இந்த படம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹீரோஸ்க்கு அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. நம்ம என்னதான் ஆரம்பத்துல இருந்து இருந்தாலும் வணிகம்னு வரும்போது ஒரு ஒரு ஒருத்தர் தேவைப்படுறாங்க. ஸோ ஒரு ஒரு நேம் தேவைப்படுது, ஒரு ஃபேஸ் தேவைப்படுது அவங்களுக்கு. அதுக்காக கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் ஒரு ஒன்றரை வருஷம் தள்ளியும் போச்சு. ஸோ நிறைய பேர் ட்ரை பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் அப்ரோச் பண்ணும்போது எல்லாருக்குமே வந்து அது காமன் தான். ஸோ எல்லாராலையுமே வந்து இந்த ஒரு ஓரளவு வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த கஷ்டம் நமக்கு தேவையா, நமக்கு இன்னும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் வருது, நல்லா சேலரி வருது, நம்ம போய் இங்கே ஏன் கஷ்டப்படணும்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க. ஸோ அதனால் ப்ராஜெக்ட் தள்ளி போச்சு. ஸோ கடைசியில் வந்து நான் நானே பண்ண மாதிரி ஆகிப்போச்சு.
கண்டிப்பாக நீங்கள் தான்.
ஆமாம், அண்ட் அதே மாதிரி இல்லை ப்ரொடியூசர், நான் இது வந்து இதுக்காக சொல்கிறேன், படம் தள்ளி போனதுக்காக சொல்கிறேன். இந்த படத்துக்கான ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்களே தான். ஸோ எங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டீம், இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே தான். ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம். ஸோ வெளியிலேருந்து நமக்கு அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கல. ஸோ அந்த எக்ஸ்போஷரை நம்மளே க்ரியேட் பண்ணுறதுக்காக பண்ணது தான். ஸோ இதில் டிஓபியாக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், ஸோ இதில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே அவங்கவுங்க எல்லாருமே யாருமே வந்து ஒரு பெரிய பேக்ட்ராப்லேருந்துலாம் வரல. ஸோ எல்லாருமே ஒரு காமன் பீப்புள் தான் நாங்கள்.
நான் வந்து ஒரு ஆக்சுவலாக என்னோட நான் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். ஸோ ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்து சினிமாக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஆட்டோ டிரைவராக வந்து முயற்சி பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே எல்லா வேலையும் பார்த்துருக்கேன். அசிஸ்டன்ட் டேரக்டர்லேருந்து அசிஸ்டன்ட் ப்ரொடக்ஷன்லேருந்து அசிஸ்டன்ட் எடிட்டர்லேருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு கடைசியில் வந்து இல்லை ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு ஏதாவது மணி சோர்ஸ் இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண முடியும், அட் the same time நல்லா நம்மளால் சினிமாக்குள்ளே சஸ்டெயின் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் வாங்கி ட்ரோன் ஆப்ரேட் பண்ண கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே சினிமாக்குள்ளே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நாங்கள் எல்லாமே ஒன்றா டீமாக ஃபார்ம் ஆகி ஸோ இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம்.
முடிவு எடுத்தீங்க சார். If you don't mind, தப்பாக நினச்சேன், அந்த படம் பட்ஜெட் சொல்ல முடியும்?
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலு கோடி வரைக்கும் ரெடி பண்ணி பண்ணியிருக்கோம்.
பண்ணீங்க சார்.
ஸோ அதே மாதிரி நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோம்னா ஒரு ஒரு மூணு நாலு மாதம் நாங்கள் வேலை செய்வோம், அந்த காசெல்லாம் சேர்த்து வைப்போம். அப்படிதான் எல்லாருமே அப்படிதான் ஒரு மூணு நாலு மா
அதான் கேட்கலாம், நாலு கோடி புரட்டுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை
கண்டிப்பாக அது வந்து ஒரு காமன் மேனுக்கு உண்மையில அது பெரிய விஷயம் தான். அது இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. உண்மையிலே வந்து நிறைய நிறைய பேருக்கு சேலரி இன்னமும் சம்பள பாக்கிகளாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதில் ஒர்க் பண்ண எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு படுற கஷ்டத்தை அவங்க எல்லாருமே நேரில் பார்த்துருக்காங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வேலை செய்வோம். ஸோ அந்த காசை எடுத்துகிட்டு போய் ஷூட் பண்ணுவோம். அந்த காசு தீரும். கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து யாருக்காவது ஃபோன் பண்ணி கடன் வாங்கி அதை செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி வருவோம். திரும்ப அந்த கடன் அடைப்போம். அதுக்கப்புறமா திரும்ப ஷூட் போகிறதுக்கு ரெடி பண்ணுவோம். அப்படி தான் போச்சு ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்று.
சார். அந்த ப்ரொடியூசர் ஓகே சொல்ல, வேற ப்ரொடியூசர் வேற ஏதாவது இன்னும் பிக் பேனர் ஏதாவது ட்ரை பண்ணீங்களா? அவங்க சொன்ன பட்ஜெட்
இல்லை பெரிய பேனர்லையுமே ட்ரை பண்ணோம். நாங்கள் உட்காந்துருந்த அந்த ஒன்றரை வருஷம் ஆஃபீஸ்மே அது ஒரு நல்ல பெரிய பேனர் தான். ஒரு நல்ல நேம் தெரிஞ்ச ஒரு நல்ல நடிகர்களை வச்சு ஒரு நாலஞ்சு படம் பண்ண ப்ரொடியூசர் தான். ஸோ இருக்கிறாங்க, ஆனால் நேம் என்னால் சொல்ல முடியாது.
இருந்தாலுமே அது ஒர்க் அவுட் ஆகல.
ஒர்க் அவுட் ஆகலை, அதுதான் உண்மை. எல்லாருக்குமே இங்கே ஒன்று தேவைப்படுது, ஒரு பேர் ஒன்று, ஒரு ஒரு முகம் ஒன்று தேவைப்படுது. இதை இவன் சொன்னால் கேட்பான், இவன் சொன்னால் கேட்பான்னு ஒரு முகம் இருக்குல்ல, அப்படி இல்லை. ஸோ உண்மையை யார் சொன்னாலும் கேட்பாங்க. அதுக்கான முயற்சி தான் இது.
அண்ட் மேம், அந்த படம் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் ட்ராவல் நான் நினைக்கிறேன். அப்படின்றப்ப ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்ன்ற ஜானல் எடுத்தோமோ, ஒரு நாள் டேட் எக்ஸ்ட்ரா போனாலே அவங்க வந்து சண்டை போடுவாங்க, கோச்சிப்பாங்க, இதெல்லாம் என்னால் முடியாது, நான் சம்பளத்தை வேணால் திருப்பி தரேன்பா, நான் உடனே கிளம்புறேன், வேறு ஷூட் இருக்கு, ஹைதராபாத் போகணும் அப்படின்லாம் சொல்கிற இதில் ஒரு ஏழு வருஷம் நம்ம பொறுமையாக இருக்கலாம், அவங்க கூப்பிட்றப்பெல்லாம் போகலாம், ஷூட் பண்ணி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்றப்ப இன்னும் வேறு ப்ராஜெக்ட்ஸ் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்றப்ப இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு, அது பண்ணணும்னு தோணுச்சு? அது
இல்லை, நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது.
ஓகே.
ஓப்பனாக சொல்லணுன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து கைவிட்டும் போச்சு.
ஆ நீங்கள் ஓகே
அது நடக்கும் தான் சினிமாவில். லைக் நம்ம ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா, இது ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல்லையே நம்ம என்னால் முடியல, எனக்கு வந்து ஃபிசிக்கலி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது நான் தெரியாமல் டிசிஷன் எடுத்துட்டேனோ.
ஆ
ஏன்னா எனக்கு அங்கே ஒர்க் முடிச்சுட்டு வந்து இங்கே இங்கே வந்து இன்னொரு ஷூட்டில் போனால் எனக்கு என்னோடய ஃபிசிக் வந்து ஒத்துழைக்கல.
முடியல. ஆமாம், ஒத்துக்கல.
அங்கே முடிச்சுட்டு வந்தால் ஒரு ஒன் வீக் வந்து ஃபீவர், லைக் டெம்பரேச்சர் அப்படியே டோட்டலாக டோட்டலாக மாறும்போது மென்டலாகவும் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகுறதுக்கு அந்த வெதர்லேருந்து அந்த லைக் அந்த சினாரியோவே வேற மாதிரி.
உடல் உபாதைகள்லாம் இருந்து இருந்திருக்கு. ஓகே. வேற மாதிரி கண்டிப்பா.
அங்கேருந்து இங்கே வந்தே வந்து நம்ம இதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகிறதுக்கான அந்த மாதிரி. ஏன்னா நம்ம ஆக்டிங்கும் ஆக்டிங்கும் பண்ணணும், at the same time off the கேமரால ஷீலாவும் ஷீலாவையும் ஒழுங்காக பார்த்துக்கணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இதில் எல்லாமே நம்ம தான் பார்த்துக்க வேண்டியதாக இருந்தது.
ஆக்டிங் பார்த்துக்கணும்.
மற்ற மற்ற ஷூட்டிங்லலாம் வண்டி இருக்கும், லைக் கேரவன் இருக்கும், வண்டி.
ஆமா, கேரவன் இருக்கும்.
பட்ஜெட் படங்கள்லேயும் பேசிக்காக வந்து ஒரு ஒரு ரூம் தங்குறதுக்கு அப்படின்னு ஒரு லொக்கேஷன் பார்த்தாலும் லொக்கேஷன்லேருந்து நம்ம வந்துட்டு ஒரு ரூமில் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் ஷூட்டு, அந்த மாதிரி தான் அதிகபட்சமாக வந்து பட்ஜெட் படங்களில் அதுவாவது வந்து மினிமலாக இருக்கும். இந் இந்த இடத்துல அந்த அதுக்கான எந்த சோர்ஸும் இல்லை.
இல்லை. ஓகே
ஸோ டென்ட்டில் தான் ஸ்டே பண்ணோம். லைக் நம்மளுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து அங்கே இருந்ததா அப்படின்னா ஒரு பேசிக் ஃபெசிலிட்டி கூட வந்து இல்லை. அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அதை ஏற்றுக்கிறதுக்கே கொஞ்சம் நாள் ஆச்சு.
ஓகே
லைக் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இருந்தாலுமே வந்து இப்போ ரூமுக்கு போய் ஒரு நல்ல ஒரு காஃபி குடிச்சிட்டு படுத்தா தலை வலிக்குது, குளிருது, ஒரு காஃபி குடிச்சிட்டு படுக்கலான்னா அது கிடையாது.
ஆ
லைக் நாலு மணிக்கெல்லாம் எதுவும் கிடைக்காது.
ஓகே ஓகே
நம்ம போயிட்டு நம்ம கெட்டிலில் போய் சு சுடு தண்ணி போடலான்னா கரண்ட் இருக்கும் இருக்காது, இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது.
ஓகே
அதனால் ஃப்ளாஸ்க்கு வந்து வாங்கி வச்சுக்கிட்டு சுடு தண்ணி கிடை கரண்ட் இருக்கும்போது போட்டு வச்சு அந்த மாதிரி அக்சஸ் தான் வந்து இருந்தது.
okay okay
அப்படிங்கும்போது இதெல்லாம் ஸ்ட்ரகிள் இருந்தது.
ஆ
மற்றபடி வந்து எனக்கு ஒன்றே ஒன்று தான், இந்த படம் நான் கமிட் பண்ணிட்டேன், பாதி ஒர்க் என்ன என்ன வச்சு போயிட்டாங்க அப்படிங்கும்போது இதுலேருந்து நான் பின்வாங்கிறது ரொம்ப ரொம்ப அது அது தவறான ஒரு ஒரு விஷயமா பட்டுச்சு எனக்கு.
நான் இல்லை, நான் அடுத்து அதை தான் கேட்கலான்னு வந்தேன். கே விஷயம்தான்
எனக்கு என்ன ஒன் ஒன்று இருந்ததுன்னா, இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் என்னோட உடம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மட்டும்தான் எனக்கு இருந்ததே தவிர இந்த ப்ராஜெக்ட்லேருந்து போயிடலாமா வேணாமா அப்படி நான் என்ன
பார்த்தேன். இல்லை, அடுத்து அதான் கேட்கலான்னு சின்ன ஆர்வத்தில் தான் கேட்கலான்னு வந்தேன். என்னைக்காவது ஒரு செகண்ட் வந்து போதும்டா, நம்ம சம்பளத்தை சம்பளத்தை கொடுத்துடலாம் போயிடலாம்.
இல்லை, எனக்கு வந்திருக்கு எனக்கு வந்திருக்கு வரலன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து அது அது எண்ட் ஆஃப் the டே ப்ரொஃபஷ்னலாக, அதாவது ஒரு ஒர்க்கை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு யோசிக்கும் போது அது எனக்கு நியாயமாக படல.
ஓகே
வந்துட்டோம், லைக் ஒர்க் இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சிருச்சு, இனிமேல் இதுக்கு அடாப்ட் ஆக ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான்.
ம் ஆரம்பிக்கலான்றது தான்.
ஏன்னா அந்த டைம் எனக்கு பேட்டக்காளின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்புறம் அது இல்லாமல் சென்னையில் ஒரு ஒரு படம் ஒன்று போயிட்டு இருந்தது. ஓ ஸோ மூணு ப்ராஜெக்ட்ஸ் எனக்கு போயிட்டு இருந்தது. டேட்டு கிளாஷ் எல்லாம் வரும். இங்கே ரெண்டு நாள் கொடுத்துட்டு அப்படியே மலையிலேருந்து ஏறி ஓடி போய் திருச்சியில் போய் பேட்டைக்காளி ஷூட் முடிச்சுட்டு திரும்ப அப்படியே இறங்கி வந்து இப்படி தான் எனக்கு கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருந்தது.
இப்படிதான்
But end of the day வந்து எனக்கு எல்லா ப்ராஜெக்ட்ஸும் எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு ஒரு படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, அவங்களோட கனவு தான் ஒரு ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கான ஒரு முதல் படி தான் வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட்டு படம்ன்றது.
கண்டிப்பாக.
அதில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படிங்கும்போது அது அது நம்மளால் என்னென்னலாம் பண்ண முடியுன்றது இது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை எடுத்து நான் என்னோட பார்ட்டில் இதெல்லாம் இருக்குது, நான் எடுத்து பண்ணணும் அப்படின்றது தான், வேறு எதுவும் இல்லை.
ஓகே மேம், நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த படத்துக்கு ஷூட்டிங் பண்ணும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? ஆர்டிஸ்ட் தான், கொஞ்ச நாள் முடிஞ்சால் ஊருக்கு வந்துருப்போம், சென்னைக்கு வந்துருப்போம்ன்றப்போ அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, அதனால தான் இந்த படத்தை நான் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு எடுத்து பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணதே. ஏன்னா இங்கேருந்து போகும்போது ஐடியாவே இல்லை. ஆனால் அங்கே அந்த அந்த இடம் ட்ராவல் பண்ணி போய் வந்து அந்த ஊர் சினாரியோலாம் பார்த்த உடனேவே வந்து லைக் ஓ இன்னுமே வந்து ஏன்னா பேசிக் அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஒரு நம்ம ஸ்கூல் படிக்கும்போதே வந்து நல்லா படித்தாதான் வந்து நல்லா சம்பாதிக்க முடியும், நல்லா சம்பாதிச்சாதான் வந்து நல்ல வீடு, நல்ல ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஒரு செட்டப்பே நம்மளுக்கு வந்து டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, வீட்லையா இருந்தாலும் சரி, நம்மளை இப்படி தான் வளர்க்குறாங்களே.
இருக்குது இது இப்படிதான்
அப்படிங்கும்போது வந்து அங்கே அந்த அந்த வசதியெல்லாம் கூட போய் சேர்றதுக்கு பல காலங்கள் ஆகும் அப்படின்ற மாதிரியே பல காலமாக அங்கே தான் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
அது அப்படி இருக்கு.
இன்னமும் அந்த இடத்துக்கு வந்து பேசிக் எதுவுமே வந்து போய் சேரலை அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதை அதை அதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து அவங்களோட அவங்களோட பெயினுன்றதை தாண்டி அந்த இடத்துல வந்து அவங்க ஹாப்பியாக இருக்காங்க.
ஓகே,
அவங்களுக்கான அன்றாடம் என்னென்ன வந்து விஷயங்கள்லாம் போகுமோ அதெல்லாமே அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்ணிட்டு தான்
அப்படிங்கும்போது ஓகே, அது நம்ம நம்ம வந்து இந்த ஷூ இந்த ஷூட்டுக்காக இங்கே வந்திருக்கோம், நம்ம அதை வந்து முடிச்சுட்டு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு போகிறது நம்மளோட கடமை அப்படின்னு தான் முடிச்சு கொடுத்துட்டு வந்தேன்.
முடிச்சுட்டா முடிச்சு கொடுத்தாரு.
ஆமாம்,
எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க ஃபிலிம் கரியரில் ஒரு படம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அவங்க லைஃப்பை திரும்பி பார்த்தா ஒரு சூப்பரான படம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த வகையில் உங்களுக்கு gevi இருக்குன்னு தான் நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய ஆடியன்ஸுமே அதான் சொல்லியிருந்தாங்க, ஒன் ஆஃப் the best மூவின்னு தான் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அண்ட் அண்ட் சார் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ அந்த மக்கள் மக்கள் கூட நல்லா பண்ணியிருந்தாங்க. ஊர் மக்களாக இருக்கட்டும் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தாங்க. அங்கே இருக்கிற ஃபேஸ் கட்டு அந்த அந்த மக்கள் எப்படி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அவங்களெல்லாம் அசம்பிள் பண்ணுறது அந்த ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
அந்த ஊர் மக்கள் வந்துட்டு கா டெய்லி அவங்களோட ரொட்டீனை முடிச்சுட்டு தான் நமக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. எப்படின்னா அவங்க டெய்லி ஒர்க் இருக்குல்ல, ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஸோ நமக்கு ஒரு அரௌண்ட் ஒரு nine o'clock ten o'clock போல் தான் வருவாங்க. So around two o'clock வரைக்கும் இருப்பாங்க. அவங்களால ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அவங்கள அவங்களுக்காக அவங்களையும் பார்த்துக்கணும், அவங்க வேலையும் பார்க்கணும், அதையும் நமக்காக அதையும் அவங்களால விட முடியாது. அது அதே சேம் டைம் அவங்கள நம் நம்மளையும் விட்டு கொடுக்காம நமக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க.
ஸோ அதனால ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி அவங்க அவங்க இருக்கிற இரு அவங்களே நான் அது ரொம்ப நல்ல விஷயம் தானே, அவங்களும் வந்து இருந்து பண்ணுறது எல்லாமே. ஓகே சார், எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ண விஷயம் என்னன்னா படத்தோட கேமராமேன் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஆடியன்ஸாக இருக்கட்டும், ரிவ்யூவர்ஸாக இருக்கட்டும், ரிவ்யூவர்ஸ்லாம் ஸ்பெஷல் மென்ஷன் போட்டாங்க. டிஓபி தான் அவர் இன்னொரு கதாநாயகன்பா, அவர் தான் படத்தோட இன்னொரு ஹீரோனே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது இப்போ நம்ம சிட்டியாக இருந்தால் பரவாயில்ல, நமக்கு தேவைன்ற லைட் கிடைக்கும், எல்லாம் என்ன எக்யூப்மெண்ட் வேணாலும் கிடைக்கின்றப்போ அந்த மலை உச்சியில் போய் எதுவும் பண்ண முடியாது. ஸோ கேமராமேன் பற்றி அது கேமரா எப்படி இருந்தது?
உண்மையில ரொம்ப பெரிய டாஸ்க்கான ஒர்க். ஸோ நார்மலாக பிளெயினில் ஷூட் பண்ணுறதுக்கும் ஹில்ல ஷூட் பண்ணுறதுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி அவர் ஒரு ஒரு விஷயம் நம்ம கண்ணில் பார்த்தா அது எப்படி இருக்குமோ அதை தான் கேமராவில் காட்டணுன்றதுல ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப தெளிவாக இருந்தார். அவருக்குமே ஆக்சுவலி ஹீல் ரொம்ப செட் ஆகலை. ஸோ நிறைய இடத்துலலாம் ஷூட் பண்ணும்போதெல்லாம் ரத்தம் வந்திலாம் எடுத்து தான். பட் அந்த மாதிரி உடம்பு க எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே இல்லை நம்ம பண்ணணும் அப்படின்னு கேமரா கையில் வந்துச்சுன்னா அவர் ஃபுல் எனர்ஜி ஆகிடுவார். கேமரா அப்படி ஓரமாக வச்சுட்டு ஷூட் முடிச்சிட்டேன்னா அவ்வளோதான், சக்கை தான். ஸோ அப்படியே தான் போய் படுப்பாங்க. ஸோ நான் நிறைய நாட்கள் வந்து நம்மளால் நைட் ஷூட் பண்ணுறோம், டெய்லியும் பெருசாக தூங்க முடியாது. அடுத்த நாளுக்கான ப்ரிப்பரேஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உண்மையிலே சொல்லணும்னா வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான்.
ஆமாம், கண்டிப்பாக கேமராமேன் இப்போ இங்கே வருவார் பார்க்கலாம் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வருவார், ஆக்சுவலாக இன்னொரு ஒர்க் ஆகுது, வருவார் கண்டிப்பாக அடுத்து வருவார்.
ஓகே சார். சார் நான் சொ சொன்ன மாதிரி ஊர் மக்களை பண்ண வச்சு நடிக்க வச்சிங்களா? அவங்கள்ட்ட சொல்கிறீங்க இதாம்மா கதை, உங்கள் கதையை தான் நாங்கள் எடுக்க போகிறோம் அது அப்படின்ட்டு சொன்னப்போ அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க? நீயாவது எதை சொல்றியாப்பா அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது, நம்ம சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது தெரிய வந்தால் சந்தோஷம். அவங்களுக்கு சில விஷயங்களை நான் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாமே உண்மையிலே வந்து அங்கே இருந்து எல்லாருமே அழுதுட்டாங்க. ஸோ அது அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. அங்கே இருக்கிற குடும்பங்களில் நிறைய பேர் வீட்டில் இந்த விஷயம் நடந்திருக்கு, நிறைய நிறைய பேர் வீட்டில் நடந்திருக்கு. ஸோ அவங்க அதெல்லாமே அவங்க ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக வந்திருக்கு.
ரியல் ரியலிஸ்டிக்காக இருந்தது. அண்ட் எல்லாருமே சொன்ன விஷயம் அந்த குழந்தை பொழைச்சிருக்கலாம் அப்படின்றது தான் நான் யோசிச்சேன். எல்லாருமே யோசிச்சாங்க, சரி சினிமா தானேப்பா, லாஜிக் பார்க்காம வைக்க வேண்டியதுதான் அந்த மாதிரிலாம் சில பேர்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த படத்தோட கிளைமேக்ஸ் உங்களுக்கு ஓகேவா சார்? இல்லை டிஸ்க முடிவு பண்ணீங்களா? படம் டிஸ்கஷனும் போய்
கதையை கதையை முடிவு பண்ணும்போது இதுதான் கிளைமேக்ஸ் முடிவு பண்ணிட்டு தான் ஒர்க் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி பெரிய ப்ரொடக்ஷன்லேருந்துமே அது நிறைய புஷ் இருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸை மாற்றணுன்ற நேற்று வரைக்கும் பேசுகிறாங்க. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க கிளைமேக்ஸை மாற்றிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நம்ம ஏன் இன்னைக்கு வரைக்கும் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கும்? ஏழு வருஷம் எட்டு வருஷம் இவ்வளோ உழைப்பு, இவ்வளோ கஷ்டம் எல்லாம், ஆனால் அதை மாற்றிருந்தா நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும் அப்படின்றப்போ அது ஏன் இன்னைக்கு வரைக்கும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னா அதுதான் ரியாலிட்டி, அதுதான் நடக்குதுங்கல்ல. ஸோ நடக்கிறத தான் நம்ம சொல்ல முடியும். சினிமாக்காக சில விஷயங்களை மாற்றிட்டு நம்ம அதை பண்ணும்போது ஒரு பொய் சொல்லிட்டன்ற கில்ட்டு நமக்கு இருக்கணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த கில்ட்டு நமக்கு இருக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணம் தான். ஸோ நடக்கிறத நடந்த மாதிரி சொன்னால் போதும்.